கவிதை விடும்போது எடுத்துக்கலாம். யார் செல்லுது?
மந்தானால்
கவின் வாயேன். வேணாடா, நம்மளை கேமரா பிடிக்க விட்டாரு.
பாலாஜி கூட போறேன் நான்
அவன் ஏதோ கேம் விளையாடிட்டு இருக்கான்டா.
இப்போ என்ன கூப்பிட்டா வந்துட்டு போகுது நாய்.
ஏய், கவின் இருக்கான். கவினை கூப்பிட்டா பாலாஜி கூட உட்காந்து அவன் மட்டும் பிடிச்சிட்டு இருப்பான்.
பானை வயிறு, பானை வயிறு
இங்கேருந்து அங்கே போகணுமா?
ஆஹா, அங்கே அப்படியே கூப்பிட்றா, எல்லாம் பாலாஜி கூப்பிட்டு பிடிச்சிட்டு
அவனால ஏந்திக்க முடியாது சொல்ற. இவன் வேணானா இன்னொரு பையன் இருக்காங்க.
பாலாஜி
யார் தெரியுமா?
இங்கே வாடா.
அது சத்தியவனுக்காக
போயிட்டு கவினை கூப்பிட்டேன். ஓடு கவின் கவின்
முருகன் சண்முகனா வேல்முருகன் ஐயா கோவிந்தான கோபாலான கோவிந்தான கோபாலான. அந்த சக்திகள் சண்முகனுக்கான வேல்முருகன் அவனை கவலை வைக்கலாமே. சண்முக வேல்முருகன் முருகப்பெருமான்.
வேல்முருகன் மலையில் மேல உட்காந்துருக்கான் அவனா?
ஆமா,
அவனுக்கு தான் ரெண்டு பொண்டாட்டி விட்டு வெளியே வரதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை, அவனை வைக்கிறான்.
ஏய், இங்கே வாடா.
அவன் கூத்திக்கல்ல, அதனால வேணாம் சொல்றேன். என்ன பரவாயில்ல, சொல்றத கேளு.
என்னவா?
அது மட்டும் இல்ல, என் மகனாகிய
வீடியோ எடு.
ஐயனார் இருக்கிறானே.
அவரா?
ஆமா,
அவன்லாம் வேணாம்,
கேட்டாங்க உட்காந்து எடுக்கிறேன்.
கூத்துடா.
அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
ஒழுங்கா பிடிச்சி ஆட்டாத. என் கை எப்படி ஆடாமல் இருந்ததோ அது மாதிரி ஆட முடியணும்.
அவன் தலைமைக்கு தோழன்.
பிடிச்ச உடனே ஆடு. போ, அங்கே போய் உட்காந்து ஒழுங்கா பிடி.
அதுக்கு என்ன பண்றது?
அவன்லாம் வேணாம்.
என் அவன் அண்ணன் என் முன்னூறு பையன் இருக்கானே, யார் தெரியுமா? வீரபத்திரன். ஏன் அவன் உடம்பு பசங்க கொடுக்காரன்.
சொல்லிட
ஆமா,
அக்கா சும்மா தான் இருக்கிறேன், கொஞ்சம் வீடியோடா.
சாராயம் குடிப்பான்.
என்னதா வீடியோ?
புகை
இதுயா?
அவனும் வேணாம்.
ஆ
பண்ணுவேன்.
பெண்ணே பார்வதி,
ப்ளீஸ்.
ஆமாங்க,
யாரு கொடுத்தது?
யாரு வேணாங்கிற உள்ளவரை நான் உரைத்தேன், ஒருவர் வேண்டாம் என்றாய்.
ராஜேஷ் மாமா போய் கொடுக்க சொன்னாங்க. கை ஆடக்கூடாது.
பெண்ணே பார்வதி,
ஆடக்கூடாதா?
என்னவா?
நம்ம இருக்கிற பிள்ளைங்கள்லாம் நான் சொன்னேன், ஆனா இப்ப வேணாங்கிறியே, அப்ப என்னதான் பண்றது இப்ப?
ஆமாங்க, யாரும் வேணாம்.
ஆட்டாத பாப்பா.
நம்ம இது வரைக்கும் அங்க நம்ம கிடந்தோம், அங்க எங்க கைலாயத்துல இருந்தோம்.
ஆமா,
நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு கொஞ்சம் உல்லாசமா இருக்குன்னு எனக்கு ஆசையா இருக்குங்க.
இன்று ஒன்றாக சேர்ந்து ஒன்னா சேர்ந்து ஒரு குழந்தையை
ஏன்க்கா தள்ளி விட்ட? என்னத்த? ஏம்மா
இது வரைக்கும் ஒன்றா சேர்ந்து எந்த குழந்தையும் பிறக்க கிடையாது.
பெற்றெடுத்து, ஆமா,
இந்த வனத்துக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கணும்.
ஒரு குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தை பெற்றெடுத்து, இந்த நந்தவனத்துல காவல் வைக்கணுங்கிறான்.
ஆமா ஆமா சாமி. நீங்கள் வாரு வாரு மன்னா, என்னை சேரும் சேரும் மன்னா.
ஆட்டாத பாப்பா.
நீங்கள் வாரு வாரு மன்னா, என்னை சேரும் சேரும்.
சாமி சொல்லுங்க.
என்ன பார்வதி, நான் சொல்வது கேளு.
என்னங்க?
ஒரு மையத்துல இது நாள் வரையிலும் குழந்தை பிறந்திருக்கா?
கிடையாது.
கிடையாது. ஏனென்றால் உனக்கு எனக்கு ஒரு பெயர் உண்டு.
ஆமாங்க,
எப்படி? உனக்கு ஒரு பெயர் உண்டு. உனக்கு வரடு என்று பெயர், எனக்கு வரடன் என்று பெயர். ஏன்னா உன் அருளால பிறந்தான் விநாயகப் பெருமான், என்னுடைய நெற்றிக்கண்ணில் பிறந்தான் முருகப்பெருமான்,
முருகபெருமான்,
பாப்பா ஆட்டம் பாப்பா.
கையில பிறந்தான் ஐயனார், வேர்வில பிறந்தான் வீரபத்திரன்.
ஐயனார், வீரபத்ரன்.
ஆனா இன்றைய தினத்திலே உனக்கு எனக்கு குழந்தை பிறந்துங்கிற.
சரிதாங்க. ஆமாங்க.
நான் சொல்வதை கேளு.
என்ன சொல்லு?
இது வேண்டாம், வா நம்ம கையில போலாம்.
நீங்க அப்படி என்ன சொன்னா நான் ஒரு நிமிஷம் கேட்க மாட்டேன். சுவாமி மன்னவா, வெள்ளிக்கிழமை அமர்ந்த லோகம் கண்ணாலா,
என்ன அரிய கண்ணா,
ஐயா வெள்ளிக்கிழமை அமர்ந்த லோகம் கண்ணாலா,
அரிய கண்ணா,
நான் இதுக்கு தானே காத்திருந்தேன் வெகுநாளா.
பெண்ணே பார்வதி,
வெள்ளிக்கிழமை அமர்ந்த லோகம் கண்ணாலா.
எனக்கு தெரியலடா.
அது என்ன நிமிஷம் எடுத்துட்டு
பெண்ணே பார்வதி,
எனக்கு ஆசை, அம்மா ஒரு ஆசை. எங்க வீட்டுக்காரர் எனக்கு என்ன ஒரு விதமா இருக்கிறாரு, மய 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 மயன்னு இருக்கிறாரு, வேற மண்மலையாட்டம்.
பெண்ணே பார்வதி, நான் சொல்வதை கேளு. ஏனென்றால் நீ ஆசைப்பட்டு விட்டாய்.
சரிதாங்க.
ஆனா
ஆனா உனக்கு ஆசை வந்துச்சா?
இதோ பகல் நேரம். இந்த பகல் நேரத்திலே ஒன்றாக கூடினால் பேய் முகனும் சரி தெரிவிப்பார்.
சரி
ஆனால் பெண்ணோ சரிதான், என்றென்றைக்கு பகல்ல கூடக்கூடாது, இரவு காலத்தான் கூட வேண்டும்.
சரி
மைக்கு அந்த ஒரு பலூனுக்குள்ள வச்சிருக்காங்க.
ஆனா நீ ஆசைப்பட்டு விட்டாய். இந்த செடி கொடி மரம் புல் பூண்டெல்லாம் ஒரு கூடாரமா வளைத்து அந்த கூடாரத்தில் இருவரும் ஒன்றாக சேரலாம்.
மைக்க பலூனுக்குள்ள.
அப்படி என்று செடி கொடி மரம் என பூண்டெல்லாம் ஒரு கூடாரமா வளைத்தார். வளைத்து ஒரு முகத்து நேரம் கூடிய கோவினாரத்தில் இருவரும் ஒரு முகத்து நேரம் அவர் கூடி விளையாடுகிறார். உலகத்தே கிருத்தியுடன் கூடி உலகத்து ஆடுகிறார். அவர் நானே நல்ல
இதான் நோட்டுக்கோ.
மலையானை போல்
இங்க
பாடு.
சமையல் பாப்பா.
கைகாலந்தான்
தங்கச்சியா?
கந்தனோட வள்ளி இவன் பாலாறு போனார்.
ஏ, அவர் கொண்டையில இருக்க பூ வீணுக்குது.
இருவர் ஒரு முகத்தினாராம் ஒன்றாக கூடியே துவாவினாராம்.
சிண்டு தெரிக்குது வேற. அடே இருந்தால புட்றா, கழுத்து வலிக்குதுடா.
லைட் அடிக்குதா?
புட்றா, எனக்கு கழுத்து வலிக்குது.
அம்மா வேதை மறை நாங்கும் கலையாமே அம்மா உங்க ஜெகதீஸ்வரி
போலாமாப்பா?
அம்மா உங்க ஜெகதீஸ்வரி.
திட்டம் வா, அங்க போய் நம்மள வா. போயிட்டு தூக்கம் வருது எனக்குலாம், போ.
என்னது? சைக்கிள் யாருங்கிட்ட?
ஏ அம்மா தாயாரே
மீனா மேம் போட்டு.
பார்த்தார போது சிவபெருமானம்.
யாருது? மீனாவா? யாருதா?
எப்பா பிள்ளைங்க யாரும் இல்ல, நீ வந்து உட்காருங்க. செத்த உட்காரு, சாமி கோசம் நீங்க எல்லாம் ரெண்டு பேரும் வாங்க. அந்த பெரிய பிள்ளை இருக்குங்களா? எங்க வா, வந்து உட்காருங்க. போ. இன்னும் யாரு பிள்ளைங்க இருக்கு? கட் பண்ணுப்பா, கட் பண்ணு.